Hi friends, welcome to Navi's Diary. உங்களுக்கு டே vlog பிடிக்கும்னா இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இன்றைக்கி பொங்கல் டே vlog எப்படி போச்சு அப்படின்றது தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன்.
பொங்கலுக்கு நாங்கள் ஊருக்கு போயிட்டோம். அங்கே போய் செலிப்ரேட் பண்ணலான்ட்டு அங்கே எப்படி பொங்கல் கொண்டாடினோம் அப்படின்றது தான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மார்னிங் சீக்கிரமே இங்கே பொங்கல் வச்சுருவோம், ஒரு ஃபோர் தேர்ட்டியை போல். முதல் நாள் நைட்டே பொங்கலுக்கு தேவையான எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சாச்சு. காலையில் குளிச்சுட்டு இப்போ விளக்கேற்றியாச்சு. வாசலில் பொங்கல் வைக்கிறதுக்கு கோலமும் போட்டாச்சு. இந்த ரெண்டு அடுப்பில் தான் பொங்கல் வைக்க போகுது. விறகு அடுப்பில் வைக்க போகிறோம். அதுக்கான ப்ரீ ப்ரிப்ரேஷன் எல்லாமே பண்ணியாச்சு. முதல் நாள் நைட்டே கோலமும் போட்டு ரெடியாக வச்சாச்சு. இன்னும் விடியலை, ஃபோர் தேர்ட்டி தான் ஆகுது. ஃபஸ்ட்டு விளக்கேற்றிட்டோம். இன்றைக்கி போட வேண்டிய ட்ரெஸ்ஸும் ரெடியாக எடுத்து வச்சிட்டேன் முதல் நாள் நைட்டு.
ஒரு பானையில் சக்கரை பொங்கல், இன்னொரு பானையில் வெண்பொங்கல்னு ரெண்டு அடுப்புலேயும் பானை வச்சாச்சு. இதில் தண்ணியும் ஊற்றி கொஞ்சம் பாலும் விட்டாச்சு. இதுதான் வாசலில் போட்டிருந்த கோலம். மாமி உள்ளே வேணுன்ற பொருள் எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டு இருந்தாங்க. தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. கொஞ்சம் தண்ணியை மட்டும் வெளியில் எடுத்துட்டு அதுக்கப்புறம் அரிசி போடலாம் அப்படின்ட்டு அக்கா மாமி ரெண்டு பேரும் பானையில் அரிசி போட்டுட்டாங்க. இப்போ நானும் அரிசி போட்டுட்டேன். இது நல்லா கொதிச்சிட்ருக்கு. மாமி பக்கத்தில் இருந்து ரெண்டு பொங்கலையும் பார்த்துட்ருக்காங்க. இது கொதிக்கிற கேப்பில் வெண்பொங்கலுக்கு தேவையான பொருள் எல்லாத்தையும் எடுத்து ரெடியாக வச்சாச்சு. சக்கரை பொங்கலுக்கும் ரெடியாக இருக்குது. வெண்பொங்கலில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டாச்சு. நெய்யில் மிளகு சீரகம் தாளித்து அதையும் இதில் கொட்ட போகிறோம். சக்கரை பொங்கலும் ஓரளவு வெந்துருச்சு. அதுலேயும் வெல்லம் போட போகிறாங்க. இப்போ வெண்பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இதை மூடி வச்சிடலாம். சக்கரை பொங்கல்லையும் நெய்யெல்லாம் விட்டாச்சு. கொஞ்சம் விடிஞ்சிருச்சு.
இப்போ சக்கரை பொங்கலுமே ரெடி ஆகிடுச்சு. அதனால் விறகை கொஞ்சம் நவுத்தி வச்சிடலாம், அது ஆஃப் ஆகிடும். விறகடுப்புன்றதுனால இதில் கூட்டவும் குறைக்கிறதும் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதனால் மாமியும் அக்காவும் தான் மெயினாக பார்த்துட்டு இருந்தாங்க. நான் பக்கத்துலேருந்து ஹெல்ப் மட்டும்தான் பண்ணினேன். இப்போ ரெடியான ரெண்டு பொங்கலையும் கொண்டு வந்து சாமி பக்கத்தில் வச்சுட்டு சாமிக்கு நைவேத்தியம் பண்ணிடலாம். அக்கா முதல் நாளே எல்லா விளக்கெல்லாம் க்ளீன் பண்ணி சாமி மேடையெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டாங்க. பூஜைக்கு ரெடியாக இருந்தது எல்லாமே. இங்கே வாசல்லையுமே விளக்கு ஏற்றி வச்சுருந்தாங்க.
அவங்களோட சாமி ஸ்டாண்ட் இப்படி தான் இருந்தது. பொங்கலை உள்ளே கொண்டு வந்து வச்சாச்சு. சாமியும் கும்பிட்டோம். வழக்கம் போல் சில பல செல்ஃபிகளை எடுத்தாச்சு. நானும் நவியும் எடுத்த செல்ஃபி தான் இது. அதுக்கப்புறம் அன்றைக்கி ஆஃப்டர்நூன் ஒரு படத்துக்கு போயிட்டு எங்கள் டே இப்படி தான் போச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.